பெண்ணை வந்து இடிச்சு தள்ளிட்டு போற மாதிரி லிட்டரலா தான் நடந்தது. இன்கேஸ் அவங்க வந்து கொஞ்சம் நகராம இருந்திருந்தாங்கன்னா காரை அவங்க மேல ஏத்தி இருப்பாரு. அவங்க அட்லீஸ்ட் ஒண்ணு இல்லைனாலும் தடுமாறி கீழே விழுந்திருப்பாங்க. அந்த சம்பவம் நடக்காம அவங்களே சுதாரிச்சுட்டு ஓரமா போயிட்டாங்க. ஏன்னா ஒரு மனசுல பயம் வந்திருக்கும், கரூர்ல நாற்பத்தி ஒண்ணு பேர் கொண்டுட்டு ஓட ஓடினவர் தான் நம்மளே ஏத்திட்டு போட போவாருன்னு சொல்லிட்டு. மர்மம் முடிச்சு மூணு விஷயம் இருக்குங்க. ஒண்ணு, நீங்க நீங்க சொன்ன இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இவர் கேட்ட உடனே எப்படி அக்செப்ட் ஆச்சு, எப்படி வந்துச்சுன்னு ஒரு விஷயம். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிறிஸ்துமஸ் வந்து விஜய் என்ன பண்ணுவாருன்னா, ஒண்ணு வீட்டுல கொண்டாடுவாரு, இல்லைன்னா ஆபீஸ்ல கொண்டாடுவாரு. ஒண்ணு வீட்டுல இருப்பேன், ஆபீஸ்ல இருப்பேன் மாதிரி கிறிஸ்துமஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த ஸ்டேட்டுக்கு?
இல்ல, அவர் முதலமைச்சர் ஆயிர மாட்டாரா?
பாண்டிச்சேரிக்கா?
நாமெல்லாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா? இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நான் விஜய்க்கு எதிரி இல்லை.
ஒண்ணு கிறிஸ்துமஸுக்கு வந்து அழைக்காம இருந்திருக்கலாம், இல்ல அவருக்கு ஒழுங்கான இன்ஸ்ட்ரக்ஷனா சொல்லியிருக்கலாம். சார், எங்க மேடையில உண்மையில பேச மாட்டோம் சார், எங்க மேடைகள்லாம் பொய் மட்டும் தான் பேசுவோம், அதுவும் ஒரே அஜெண்டா தான், வேற யாரை பத்தியும் பேசக்கூடாது, திமுக பத்தி மட்டும் தான் சார் பேசணும் எங்க மேடைகள்ல. இல்லைன்னா அவர் அந்த மாதிரிதான் பேசக்கூடிய ஆளா இருந்தாக்கா வாய்ப்பாவது கொடுக்காம இருந்திருக்கலாம். அவருக்கு முப்பத்தொன்பது கேட்ல பேசி அவ அவங்க கூடாரத்துக்கு உள்ளே போய் அவங்க கபாலத்தை பொளந்துட்டு வந்துட்டாரு.
Opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுக சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணைச் செயலாளர் மருத்துவர் திரு சஃபி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக அலுவலகத்தை இன்றைக்கு தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் வந்து அவங்க கட்சியினரே வந்து முற்றுகையிடுவதை பார்க்க முடிஞ்சுச்சு. ரொம்ப குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக இருந்த அஜிதா அவர் அந்த கட்சிக்கு பொறுப்பு கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் கட்சியை முற்றுகையிட வந்தார். ஆனா அவரை வந்து கட்சிக்கு ஆபீஸ்க்குள்ளேயே விடல, வெளியே நிப்பாட்டி இருந்தாங்க. அந்த சமயத்துல விஜயுடைய வண்டி வருது, அதை மறிக்கிறார். நின்று கூட விஜய் கேட்கல. அவங்க பவுன்சர்கள் வந்து கார் அவர் நகர்த்திட்டே போறதை பார்க்க முடியுது. ஹார்ன் அடிக்கிறார், பவுன்சர்கள் தள்ளி விடுறாங்க. விஜய் கட்சி ஆபீஸ்க்குள்ள போனதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆபீஸ்க்கு போன பிறகும் அவர் அழைக்கல. கட்சி ஆபீஸ்ல இருந்தே என்னுடைய உயிரை நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை அவர் எழுப்புகிறார். எப்படி பாக்குறீங்க? பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுடைய உரிமை என்றெல்லாம் விஜய் பேசினாரே, இப்ப அவருடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
ஒரு புறம் பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் உரிமை, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இவங்க கட்சியை ஆரம்பிச்சது எதுக்காக ஆரம்பிச்சாங்க? ஒரு மாற்றம், தமிழ்நாட்டுல இருக்கிற வழக்கமான வந்து நடைமுறைகளை மாற்றி ஒரு மாற்றத்துக்காக தான் இந்த கட்சி வருதுன்னு சொன்னாங்க. ஒரு மாற்றத்துக்காக ஒரு கட்சி வந்துட்டுன்னு சொல்லிட்டுது இவங்க பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னா இருக்கிற கட்சிகள் செய்யக்கூடிய விஷயங்களை விட மிக மோசமான விஷயங்கள். முக்கியமா வந்து யாசிருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடியே bussy anand மேல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்கிறாரு போஸ்டிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. லட்சக்கணக்கில் காசு கேட்கறாங்க, ஒவ்வொரு பொறுப்புக்கும் கட்சியில பொறுப்புக்கும் காசு கேட்கறான்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எனக்கு தெரிந்து கட்சிகள்ல வெளியே வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி பட்ட பொறுப்புகளுக்கு காசு வாங்கி பண்ணக்கூடிய விஷயங்கள் மாதிரி ஒரு மோசமான விஷயம் கிடையவே கிடையாது. ஏன்னா கட்சியில ஒர்க் பண்றவங்களுக்கு, கட்சியில இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸுக்கு தான் இந்த பொறுப்புகள் போகும். ஆனா நாமளே பல தடவை கேட்டிருக்கோம், இப்போ தாவேகாவை பொறுத்தவரை புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலுமே ரசிகர் மன்றத்தை தான் அவர் வந்து அரசியல் கட்சியா மாற்றி இருக்காரு. அப்ப இவருக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல போஸ்டர் ஓட்டினவனுக்கும் பேனர் கட்டினவனுக்கும் ஸ்டார் போட்டவனுக்கும் வெடி போட்டு தியேட்டர்ல வந்து முதல் நாள் வந்து இது பண்ணவனுக்கும் இவரை கொண்டாடியவனுக்கும் இவருடைய நற்பணி மன்றத்துல வேலையை பார்த்து ரத்த தானம் பண்ணவனுக்கும் எதை பண்ணவனுக்கும் இதுவரை இவர்கள் அதை அதுக்கு தேவையான அவர்களுக்கான பொறுப்பை மாநில பொறுப்புகள்லயோ மேடையில் நிற்க வேண்டிய ஆட்களாகவோ இருந்ததாக தெரியவில்லை. ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விஜய்க்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா என்பது மிகப்பெரிய ஆச்சரியக்குறி. அதுதான் ஒருவேளை அவர் எங்க தொண்டர்கள் ஆச்சரியக்குறி சொன்னாரோ என்னவோ தெரியல. ஏன்னா அப்படி தெரிந்து தெரிந்து வந்து இது நடந்து கொண்டிருக்கிறதுனா விஜய் இதுக்கு வந்து துணை போகிறாரா? இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி உள்கட்சி நடக்கக்கூடிய ஊழலுக்கு வந்து விஜய் துணை போகிறாரா? இதுதான் அவருடைய வழக்கமான ஒரு கேள்வி வருது. அப்போ தெரியாம நடக்குதுன்னா உள்கட்சியிலேயே இவ்வளவு பெரிய ஊழல்கள்லாம் சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் விஜய், இல்லைன்னா அவருக்கு தெரியாமல் இதெல்லாம் அவருடைய கட்சியிலேயே சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கும் போது இவர் கனவு காணும்படி இவர் ஒரு கிராண்டேஸ் ஆஃப் டெலியூஷன் இருக்காரு இல்லையா, அந்த மாதிரி கனவுல இவர் இன்கேஸ் முதல்வராக மாறினா இவர் கூட இருக்கிறவங்க இவருக்கு தெரியாம என்னெல்லாம் செய்வாங்க?
ஏற்கனவே கரூர்ல வந்துட்டு கீழே உயிர்கள் போகும்போதே இவர் கண்டுகொள்ளல, உடனடியாக அங்கிருந்து ஓடிவிட்டார் அப்படின்ற விமர்சனம் இருக்கு. இப்போ ஒரு பெண் வந்து காருக்கு முன்னாடி மறிக்கும் போது ஒரு நல்ல தலைவர் என்றால் இறங்கி பார்க்கணும்ல. ஒரு பெண் ஒரு விஷயத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக நிக்கிறான்னா நிக்கணும்ல. ஆனா அதை இறங்கவும் இல்லை, ஆபீஸ்க்குள்ள போறாரு, ஆபீஸ்க்குள்ள போயிட்டு கூப்பிடல அப்படின்றப்போ மீண்டும் ஒரு கரூர் மாதிரியே இருக்கே.
இதுக்கு இதுக்கு ஒரு கம்பேரிசன் சொல்றேனே. சமீபத்துல வந்து அண்ணா அறிவாலயத்துல வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் ஆடலரசு அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் வந்து வெளியே வந்து அவரோட முன்னாள் எம்எல்ஏ ஐடி கார்டுல தூக்கி போட்டாரு. அது ஒரு பிளாஷ் நியூஸா அன்னைக்கு வந்தது. வித்தின் வித்தின் பிராக்ஷன் ஆஃப் மினிட்ஸ்ல வந்து சிஎம் கிளம்ப சிஎம் கூப்பிட்டாரு. நீங்க பாத்துருப்பீங்க, அந்த வீடியோ வந்தது. பக்கத்துல நின்னு கூப்பிட்டு உன்னோட என்ன அட்ரஸ் பண்ண வந்திருக்க, என்ன பிரச்சனை சொல்லு, என்கிட்ட என்ன தானே பார்க்கணும் சொல்லு சொல்லிட்டு கேட்டு விட்டு அதுக்குண்டான விளக்கத்தையும் அதுக்குண்டான தீர்வையும் அங்கேயே சொல்லிவிட்டு காரில் ஏறி போகிறார். இதுதான் அரசியலுக்குண்டான தலைமை பண்பு. ஒரு தலைமை பண்புக்கு வந்த பிறகு எப்படி தன்னுடைய மக்கள், நீங்க சொல்றது வந்து கரூர்ல மக்கள் கிட்ட மூவ் பண்றதுங்க, அது கூட டைரக்ட் கனெக்ஷன் கிடையாது. ஒரு கட்சிக்காரனோ ஒரு கட்சியில பொறுப்புல இருக்கிறவனோ ஒரு முன்னாள் டைரக்ட் கனெக்ஷன் இது. They are the pillars of your party. இது இவங்க நீங்க கரூரை வந்து மக்கள் அவன் ஓட்டு தான் போட போறான். அவன் இவரு இவருக்கு அதை பத்தி கவலையே பட வேண்டாம் மாட்டார். இவரு இவரு கவலைப்படுற ஆளே கிடையாது. ஏன்னா இவர் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இவரு. இவருக்கு அந்த எண்ணம், அந்த மக்கள் சாவரானேன்னு எண்ணெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா சொந்த பொறுப்புல இருக்கிற கட்சிக்காரன் கார் முன்னாடி அந்த லேடி நிக்குதுங்க. காருக்கு அது அது வந்து I think ஒரு சின்ன கார்ல வர்றாரு, அவர் தான் உள்ள இருந்திருக்கணும். அந்த காருக்கு முன்னாடி சே it any, அது எந்த வகையான மகளிர் பெண்ணா இருக்கட்டும், அது கட்சியில பொறுப்பு இருக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க வந்து ஆளும் சிஎம் கிடையாது, ஆப்போசிஷன் லீடர் கிடையாது, இல்ல நீங்க வந்து என்ன சொல்றது மிகப்பெரிய த்ரெட் உள்ள லீடர் நீங்க கிடையாது. அங்க நீங்க இறங்கி கார்ல இருந்து கிளாஸை இறக்கி பேசியிருந்தாலோ, இல்லைன்னா அங்க இருந்து கார்ல இருந்து இறங்கி ஒரு வார்த்தை சொல்லி இருந்தாலோ, உங்களுடைய தலைமை பண்பு இன்று வெளிப்பட்டிருக்கும். உங்க ரசிகர்கள் உங்களை கொண்டாடுவதற்கு காரணம் இருந்திருக்கும், ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். There would have been a reason to celebrate you. உங்க உங்க உங்களுடைய விஷயத்தை இன்னைக்கு அந்த அஜிதாங்கிற ஒரு இவங்க வந்து உங்களுடைய அரசியல்ல இருக்கிற பொறுப்பாளர் வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற கட்சி சார்ந்த கட்சிக்கு உள்ள இருக்கிற குழப்பங்களை உங்களால ஹேண்டில் பண்ண முடியாத நிலைமையில் நீங்க இருக்கும்போது ஒரு நாட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க, ஆனா அவங்க விஜய் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா ctr nirmal kumar அவர் தான் போயிட்டு அஜிதா கூட பேச்சுவார்த்தை பண்றாரு. ஒரு கட்சியில வந்துட்டு ஒருத்தருக்கு பொறுப்பு கிடைக்கும், ஒருத்தருக்கு பொறுப்பு கிடைக்காம போகும். பொறுப்பு கிடைக்காதவங்க ஆதங்கத்துல இப்படி செய்வதுனா கட்சியில ஜனநாயகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயகத்தை மேற்கோள் காட்டுறாரு.
எஸ் எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரு சிடி நிர்மல்குமார் சொன்னதுல தவறு. ஏன்னா அவர் ஆர் எஸ் எஸ்ல இருந்து admk வந்தாரு, அப்புறம் பாஜக admk இப்ப இங்க வந்திருக்காரு. அவருக்கு அரசியல் ஜனநாயகம் பத்தில தெரியும். நாம இப்ப அரசியல் ஜனநாயகம் பத்தியும் பேசல, கட்சி ஜனநாயகம் பத்தி பேசல, நாம ஒரு தலைவருடைய தலைமை பண்பை பத்தி பேசுறோம்.
For example, C T R Nirmal Kumar பாஜக இருக்கும்போது அண்ணாமலையோட காரை ஏதாவது ஒரு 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 பெண் வந்து முன்னாடி நின்றிருந்தா நூறு சதவீதம் அவர் காரை விட்டு இறங்கி கேட்டிருப்பார். எடப்பாடி பழனிசாமியோ இல்லைன்னா அவருடைய சகாக்களோ யாரோடைய காராவது இந்த மாதிரி நிறுத்தி இருந்தா கண்ணாடியை இறக்கியாவது பேசியிருப்பார், என்ன ஏதுன்னு கேட்டிருப்பார். கண்ணாடியை இறக்கி உரிய பாதுகாவலோட என்ன ஏதுன்னு பேசியிருப்பார். அந்த பொம் பெண்ணை வந்து இடிச்சு தள்ளிட்டு போற மாதிரி லிட்டரலா தான் நடந்தது. இன்கேஸ் அவங்க வந்து கொஞ்சம் நகராம இருந்திருந்தாங்கன்னா காரை அவங்க மேல ஏத்தி இருப்பாரு. அவங்க அட்லீஸ்ட் ஒண்ணு இல்லைனாலும் தடுமாறி கீழே விழுந்திருப்பாங்க. அந்த சம்பவம் நடக்காம அவங்களே சுதாரிச்சுட்டு ஓரமா போயிட்டாங்க. ஏன்னா ஒரு மனசுல பயம் வந்திருக்கும், கரூர்ல நாற்பத்தி ஒண்ணு பேர் கொண்டுட்டு ஓட ஓடினவர் தான் நம்மளே ஏத்திட்டு போட போவாருன்னு சொல்லிட்டு. அதனால அவங்க ஓரமா போயிட்டு உள்ள போனது வெளியே வந்து ஒரு வார்த்தை பேசி இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லாம போச்சு. அவங்க ரெண்டு யாராவது ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு அட்ரஸ் பண்ற வாய்ப்பும் இல்லாம போச்சு. ஆன் the whole எனக்கு தெரிஞ்சு Vijay is actually targeting and expecting all negative பப்ளிசிட்டிங்க. சில பேர் நம்ம பார்த்திருப்போம், இந்த ஹெச் ராஜா அவர்கள் இந்த மாதிரி இவங்களுக்கு எல்லாம் என்ன வேலைன்னா, நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரும்போது you will be focused more. உங்களுடைய நீங்க வந்து லைம் லைட்ல இருந்துனே இருப்பீங்க. நீங்க பாத்தீங்கன்னா சில பேர் வந்து அங்கங்க வந்து மரம் நடுவாங்க, அங்கங்க போட்டு குளம் வெட்டுவாங்க, இந்த இந்த காரியம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து லைம் லைட்ல அவங்க வரவே மாட்டாங்க. சில பேர் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போவாங்க, அவங்கள வந்து லைம் லைட்ல நாம வச்சுக்கிட்டே இருந்தோம். அந்த மாதிரி ஒரு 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 அஜெண்டாவோட ஒரு இதோட இவர் இருக்காருங்கிறதும் இதுல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா இவ்வளவு இதா எரப்டிங் லீடர், அவர் இதுவரையும் எந்த இதுலயும் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்லயும் எதுலயுமே இருந்தது கிடையாது. He is he has been just an erupting leader. இவ்வளவு துச்சமா, அதாவது யாரு இருந்தாலும் என்ன இருந்தாலும் இவ்வளவு துச்சமா வந்து நினைச்சு காரா மேல மேல தள்ளிக்கிட்டு ஏத்திக்கிட்டு போறதுக்கான ஒரு மனப்பாங்கு வருதுன்னா, அப்போ அவருக்கு இருக்கிற பிரச்சனை எய்தர் சீரியஸான ஏதாவது இஷ்யூ வரும், இல்லைன்னா அவருடைய மனமே வந்து இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்காக ஏங்குற ஒரு விஷயமா இருக்கு.
இப்போ விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு எப்படி வந்துச்சு அப்படின்ற சந்தேகம் என்பது அப்போது எழுப்பப்பட்டுச்சு. இவரா கேட்காம எப்படி ஒன்றிய அரசா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி, அப்ப பாஜகவுடைய கூட்டாளியா இவர் அப்படின்ற கேள்வி எல்லாம் அப்ப எழுப்பப்பட்டுச்சு. இப்ப இது போன்ற சம்பவம் எல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் தனக்கு நெருக்கமா யாரும் வந்துடக்கூடாது, தன்னுடைய காரை கூட மறைக்க கூடாது என்ற அடிப்படையில் தான் இவர் ஒய் பிரிவு பாதுகாப்பை கேட்டிருப்பாரோ, இவரே வாண்டடா கேட்டாரோ அப்படின்ற சந்தேகம் வலுப்படுது. இன்னொன்னு, அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்டதே எனக்கு வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் வந்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்துவதற்கு பயம் இருக்கிறது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லிதான் இவர் கேட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் அப்போது வைக்கப்பட்டுச்சு. அதை தவெக தரப்பு கடைசி வரையும் மறுக்கவே இல்லை. சோ இதை பார்க்கும்போது இவர் வேறு மாதிரியான ஒரு விஜயாக இருக்கிறாரா, அதாவது தொண்டர்களை தாண்டி?
இல்ல, இந்த நீங்க கேட்ட இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புல மூணு விஷயம் இன்னுமே வந்து உங்களுடைய மர்மம் முடிச்சு மூணு விஷயம் இருக்குங்க. ஒண்ணு, நீங்க நீங்க சொன்ன இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இவர் கேட்ட உடனே எப்படி அக்செப்ட் ஆச்சு, எப்படி வந்துச்சுன்னு ஒரு விஷயம். ரெண்டாவது, அவரு கூட இருக்கிற அருண்ராஜ் ஐஆர்எஸ் எப்படி உடனே ரிலீவ் பண்ணாங்கன்னு ஒரு விஷயம். மூணாவது, இவர் கரூர்ல இருந்து இன்சிடென்ட் நடந்து பிரச்சனை வந்த உடனே பிளைட்ல இவரால எப்படி ஏவியேஷன்ல வந்து இம்மீடியட்டா வந்து பெர்மிஷன் வாங்கி இவரால பிரைவேட் ஜெட்ல போக முடிஞ்சது, வித்தின் ஹாஃப் அன் அவர் எப்படி போக முடிஞ்சுங்கிற இந்த மூணு மர்ம முடிச்சுகளுக்கு இதுவரை விடை இல்லவே இல்லை. எப்படி வந்து ஒரு பிளைட் கிராஷ் ஆகி அதோட பிளாக் பாக்ஸ் கிடைக்காம இன்னமும் இருக்கோ, ஒரு மர்மமாவே இருந்துட்டு இருக்கோ, அந்த மாதிரி இந்த மூணு கேள்விக்கு தவெக தரப்பில் இருந்தோ பாஜக தரப்பில் இருந்தோ எந்த விதமான விளக்கமோ, அரசு தரப்பில் எந்த விளக்கமோ, ஒன்றிய அரசு இதை பத்தி எந்த விளக்கமும் இதுவரை சொல்லல. பட் இந்த இதெல்லாம் அவரு ப்ரிப்பேர் பண்ணி தான் செய்யறாருங்கிறது நீங்க சொல்ற மாதிரி வெட்ட வெளிச்சமா கிளியரா தெரியுது. எய்தர் இவரு அதாவது தன்னை இப்பமே வந்து ஒரு முக்கியஸ்தர் மாதிரியும், தன்னை வந்து தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான பிரமுகர் நானு, கிட்டத்தட்ட ஆப்போசிஷன் லீடர் சிஎம் மாதிரி நானும் முக்கியமான பிரமுகர், என் பக்கத்துல எல்லாம் யாரும் வந்து வந்துடக்கூடாது. ஆக்சுவலா அப்படி கிடையாது, அவர் அவரே நினைச்சுக்கிறார், யாரும் வந்துடக்கூடாது, என் கட்சிக்காரர்ல இருந்தாலும் என்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அன்னெசரியா என்ன வந்து யாரும் அப்ரோச் பண்றதுக்கான முயற்சி எடுத்துடக்கூடாது, அப்ரோச் பண்றதுக்கான முயற்சி எடுத்தாலும் என்ன சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கணும், அந்த பாதுகாப்பு வளையம் என்னோட ஓனர் கொடுக்கிற பாஜக கொடுக்கிற வளையமா இருந்தா இன்னும் ஈஸின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி வச்சிருக்கலாம். பட் இப்போ இவங்க சொல்லி இருக்கிற இந்த ajitha அக்யூசேஷன் வந்து உண்மையிலே ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஏன்னா அவங்க இவ்வளவு நாள் வந்து அந்த தொகுதியில முழுக்க முழுக்க அந்த மாவட்டத்துக்கு ஃபுல்லா அவங்கதான் ஒரு முகமா இருந்தாங்க. எப்படி வந்து இந்த வளர்ற கட்சிக்கு சில ஒவ்வொரு மாவட்ட ஒரு சில முகங்கள் தான் இருக்கும். இப்போ நீங்க வந்து தூத்துக்குடியில அஜிதான்னு சொல்றீங்க, நமக்கு இன்னைக்கு எல்லாம் பிளாஷ் ஆகுது, நியூஸ் ஆகுது. இதே திருநெல்வேலியில கேளுங்க, யாருமே கிடையாது. தென்காசியில கேளுங்க, தாவேக்கான முகமா யாருமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில மாவட்டங்கள்ல தான் இவர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு சில பேர் இந்த மாதிரி அவருக்காக இயங்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
இல்ல, அதுக்கு பின்னாடி சாதி அரசியல் இருக்கா?
அதனால
அதான் எனக்கு ஒரு கேள்வி வருது.
முழுக்க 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 முழுக்க
அஜிதாவை நீக்குவதற்கான காரணம்.
ஆமா, விஜய் கட்சியில அதிகமா இருக்கு. விஜய் கட்சியில அதிகமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டா ஏதோ ஒரு மாவட்டம், சேலம் மாவட்டத்துல இருந்து ஏதோ ஒரு தவெக நிர்வாகி குற்றம் சாட்டினார்.
இன்னொரு இன்னொரு மாவட்டத்துல மேடையில ஒரு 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 இவங்க பெண் வந்து பேசினாங்க இத பத்தி. மேடையில வந்து ஒரு பெண் வந்து மாவட்ட செயலாளர் என்ன வந்து சாதி மூலமா பேசுற தவறா பேசுறான்னு சொன்னாங்க. இது முழுக்க முழுக்க அங்க பெருகி இருக்குது. அந்த தவெக கட்சியில இந்த சாதி ரீதியான விஷயங்கள் பெருகி இருக்குங்கிறதும் உண்மை. அதான் சொல்றேன் இல்லையா, everything is getting exposed. அவங்களாவே எக்ஸ்போஸ் ஆயிட்டே வர்றாங்க. ஒவ்வொரு விஷயமும் எக்ஸ்போஸ் ஆயிட்டே வர, மாற்றத்துக்காக வரும், மாற்றத்துக்காக செய்யறோம், நாங்க புதுசா பண்ண போறோம், இது இது எங்களுடைய இது வந்து புதுசு, எல்லாத்தையுமே இவங்க சொல்லிட்டு மக்களை மிக தீவிரமாக ஏமாற்றத்துக்கு முயல்றாங்க. அது மட்டும் தெரியுது.
இந்த இவ்வளவு நடந்தும் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய bussy anand வெளியே வரவே இல்லை. ஏற்கனவே அஜிதாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் இடையே பிரச்சனை அப்படின்லாம் சொன்னாங்களே, அதனாலதான் அவர் வந்து அஜிதாவை புறக்கணிக்கிறாரா? ஏன்னா எது விஜய்க்கு அருகில் இருப்பது அவர் தான், அவர் வராம ctr nirmal kumar வந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு.
பொதுச் செயலாளர் எப்பவுமே அவர் வந்து பதுங்கும் செயலாளராகவே இருக்காருங்க. அவரு கட்சி தொடங்குல இருந்தே வந்து எனக்கு தெரிஞ்ச கட்சி பொதுச் செயலாளர்கள்லயே பதுங்கும் செயலாளர்களா இருக்கிறது இவர் மட்டும்தான். அப்பப்ப போய் அவர் ஒரு பதுங்கு குழியில அவர் உட்காந்துக்கிறாரு. அவர் எப்ப வந்து வெளியே வருவார், எப்ப திரும்ப அந்த பாதாள குழிக்கு போய் திரும்ப சேர்ந்து பாரு யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பொதுச் செயலாளர் மூலமாக மற்ற கட்சிகள்ல நடக்கிற மாதிரி பொதுச் செயலாளர் மூலமாக இது இயங்குதா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இன்னொன்னு, வழக்கமா எல்லா மீட்டிங்லயுமே வந்து பொருளாளரை வந்து வெளியே துரத்திடுறாங்க, உள்ள விட மாட்டாங்க.
ம். ஆமா.
பொருளாளருங்கிறவர் வந்து வெளியே வந்து தடுத்து நிறுத்தப்படுகிறார். வழக்கமா பாத்துட்டு இருக்கோம். அப்ப பொதுச் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் பிரச்சனையா, அவங்கள விஜய்க்கும் பொருளாளருக்கும் பிரச்சனையா, இல்ல பொருளாளருக்கு பொருள் இல்லாததுனால பிரச்சனையா? இது இதுல இதுல என்ன வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இது சத்தியமா இந்த ஒரு விஷயத்த வித்தியாசம்னு சொல்லலாம். இதுவரை இந்த தமிழ்நாட்டு கட்சிகள்ல இந்த ஒரு விஷயத்துல வேணா விஜயோட கட்சி வித்தியாசமா செயல்படுது. பொருளாளரை உள்ள விட மாட்டாங்க, பொதுச் செயலாளர் பதுங்கும் செயலாளரா எப்ப இருப்பாரு, அவர் எப்ப பதுங்குவாருன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி விஷயங்களை வேணா வித்தியாசத்தை சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த கிறிஸ்துமஸ் விழாவை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து கட்சி தொடங்கி ஓராண்டுல வந்து நடத்தவே இல்லை. ஆனா இந்த முறை மட்டும் நடத்தினார், திமுக பார்த்து காப்பீடுகிறார் அப்படின்ற விமர்சனம்லாம் வைக்கப்பட்டுச்சு. ஆனா அவருடைய விழாவிலேயே நவாப் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பா இருக்கக்கூடிய மாநிலம் இது, நாம தான் வந்து பொருளாதாரத்துல முன்னணியில இருக்கிறோம் அப்படின்லாம் பேசினது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய சம்பவமா விஜய்க்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த சம்பவம் முடிகிறதுக்குள்ளே பாத்தீங்கன்னா அதுவும் அரசியல் மேடை, ஆனா அரசியல் மேடை அல்லாத ஒரு கிறிஸ்தவ கொண்டாட்டத்துல விஜய் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தாக்கப்பட்டிருக்கிறார். திருநெல்வேலி சென்ட் சேவியர் காலேஜுடைய பிரின்சிபலை வந்து பாதிரியார் இருக்கக்கூடியவர், அவர் வந்து சர்ச்சிலேயே வச்சுட்டு நாற்பத்தோரு பேரை கொண்டவன் நீ உன் பின்னாடி வரணுமா, சினிமா நடிகர் பின்னாடி எல்லாம் நம்மளுடைய இளைஞர்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருக்கிறார். எப்படி பார்க்கறீங்க உங்க ரெண்டு பேருடைய உரையும்?
ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நீங்க கேட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிறிஸ்துமஸ் இவர் ஏன் கொண்டாடல? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே நிக்கலையே, எங்களுக்கு அந்த தேர்தலே நிக்கல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் இப்போ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிறிஸ்துமஸ் வந்து விஜய் என்ன பண்ணுவாருன்னா, ஒண்ணு வீட்டுல கொண்டாடுவார், இல்லைன்னா ஆபீஸ்ல கொண்டாடுவாரு. ஒண்ணு வீட்டுல இருப்பேன், ஆபீஸ்ல இருப்பேன் மாதிரி கிறிஸ்துமஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
இல்ல, அவர் முதலமைச்சர் ஆயிட மாட்டாரா? அவர் முதலமைச்சர் ஆக மாட்டாரா? தலைமைச் செயலகத்தில் கொண்டாட மாட்டாரா?
எந்த ஸ்டேட்டுக்கு? பாண்டிச்சேரிக்கா? பாண்டிச்சேரிக்கு ஆவாரா எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல எனக்கு. யாசிர் தான் சொல்லணும், பாண்டிச்சேரிக்கு ஆகிறாரா இல்ல அங்க போய் திமுக பத்தி பேசினார். இப்போ நீங்க சொன்ன ஒரு வேலிடான விஷயம், அவருடைய கிறிஸ்துமஸ் இதுக்கு வந்து செலிப்ரேஷனுக்கு வந்து ஆற்காடு நவாப் அவர்களை வந்து அவருடைய பேரனை வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய நகைச்சுவை அது. இவரு ஒண்ணு கிறிஸ்துமஸுக்கு வந்து அழைக்காம இருந்திருக்கலாம், இல்ல அவருக்கு ஒழுங்கான இன்ஸ்ட்ரக்ஷனா சொல்லியிருக்கலாம். சார் எங்க மேடையில உண்மையில பேச மாட்டோம் சார், எங்க மேடைகள்லாம் பொய் மட்டும் தான் பேசுவோம், அதுவும் ஒரே அஜெண்டா தான், வேற யாரை பத்தியும் பேசக்கூடாது, திமுக பத்தி மட்டும் தான் சார் பேசணும் எங்க மேடைகள்ல. இல்லைன்னா வந்து நீங்க நியூட்ரலா பேசுற ஆளா இருந்தாக்கா, இல்ல வேற ஏதாவது சார்பா பேசுறோம்னாக்கா இங்க வந்து வேணாம் சார் பேசாதீங்க சார் சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா அவர் அந்த மாதிரிதான் பேசக்கூடிய ஆளா இருந்தாக்கா வாய்ப்பாவது கொடுக்காம இருந்திருக்கலாம். அவருக்கு முப்பத்தொன்பது கேட்ல பேசி மொத்த கூடாரத்தையும் அவங்க கூடாரத்துக்குள்ளேயே போய் அவங்க கபாலத்தை பொளந்துட்டு வந்துட்டாரு. அதுதான் நடந்தது. ரொம்ப தெளிவா சொன்னாரு சார், ரெண்டே பாயிண்ட் தான் அடிச்ச அடியில ரொம்ப தெளிவா சொன்னாரு. இதுல யாசிர் ரொம்ப கூர்ந்து கவனிச்சிங்களான்னு தெரியல, ஏன்னா உங்க கேள்வியில அது இல்ல. அவரு சொன்ன டேட்டாவுக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாம் கிளாப் பண்ணி கை தட்டுறாங்க, விசில் அடிச்சாங்க, கவனிச்சிங்களா?
ஆமா ஆமா.
அது அதுதான் that is the main question. ஒரு நீங்க ஒரு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் அதுதான் யோசிக்கணும். அப்போ இவர் வளர்த்து வைத்திருக்கிற, இல்லைனால் இவரால் வளர்க்கப்பட்டிருக்கிற வார்க்கப்பட்டிருக்கிற கூட்டம் என்ன பேசுறாங்கிறதே இல்ல சார். விஜய் மேடையில என்ன பேசுனாலும் கைத்தட்டுற கூட்டம் சார் அது. They don't think.
Woman சேஃப்டின்ற வார்த்தையை கேட்ட உடனே கைதட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது ஏன்னா அவங்க திங்கிங் எபிலிட்டி இல்ல, அவங்கள திங்க் பண்ணவே விடுறது இல்ல. அவங்கள ஒரு இந்த கல்ட் போதையில போதைகள்ல வந்து பல வகை இந்த கல்ட் போதை இருக்கிறதே மோசமான போதை. இந்த கல்ட் போதையில இந்த பசங்களை வச்சிருக்கிறாங்க. கல்ட் போதையில இருக்கிறதுனாலதான் அவர் யாருக்கு சார்பா பேசுறாரு, அவர் எதை பேசுறாரு, என்ன விஷயத்தை பேசுறாருன்னு தெரியாம. ஆனா அவர் பேசுனது உண்மை. கீழே மிக தெளிவா விசில் விசில் அடிச்சு கையடிச்சு அந்த கை தட்டி அந்த பசங்க வந்து முடிச்சு விட்டாங்க. விஜய் முகத்துல ஈ ஆடல. But as a proper citizen of the state, இது ரொம்ப நான் சொல்ல வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். As a proper citizen அவர் எல்லாம் அப்சர்வ் பண்ணி ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. I actually appreciate his honesty. ஏன்னா ஒரு ஸ்டேஜ் கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க ஆக்காட் நவாப்ஸ்க்கு they don't need a proper recognition, அப்படி தேவை அவசியம் கிடையாது.
ஆமா.
ஒரு ஸ்டேஜ் கிடைச்சிருக்கு, நாம என்ன வேணாலும் உளரலாம், யார் மேலாலும் பழிய போடலாம், எதை வேணாலும் பேசலாம்னு சொல்லாம ஹானஸ்டா இருக்கிற சப்ஜெக்டை கரெக்டா சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்தாரு. அதே இடத்துல வேற ஒருத்தர் ஒருத்தர் பேசினாரு. தினத்தூது யாரோ ஒருத்தர் நினைக்கிறேன், ராஜேந்திரனா ராஜ் ஏதோ ஏதோ ராஜாவா ஏதோ பேசினாருன்னு நினைக்கிறேன். இது ஏதோ ஒரு ஸ்கூல் ஓனர். அவரெல்லாம் பேசுனதை பாத்தீங்கன்னா சிரிப்பா இருந்தது எனக்கு. உண்மை சொல்ல போனா அவரை பேசாம பொதுச் செயலாளரை போட்டுடலாம், bussy anand தூக்கிடலாம், அவராவது ஒழுங்கா வேலை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். தினத்தூது இவரை வந்து பொதுச் செயலாளரை போட்டு bussy anand வீட்டுக்கு அனுப்பி விட்டுடலாம். விஜய் இல்ல நீ பாண்டிச்சேரியில தான் அங்கதான் சிஎம் ஆக போறேன், பாண்டிச்சேரியில இரு, நீ அங்க அங்க வந்து பாக்குறேன்னு சொல்லிடலாம் பேசாம. இங்க கேட்ட அந்த சென்ட் சேவியர் காலேஜுடைய பிரின்சிபல் பேசினது, I think his name is doctor Rufus நினைக்கிறேன். ஆஹ் அது வந்து அவர் காலேஜுடைய பிரின்சிபல், அவர் வந்து அட்ரஸ் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ ரொம்ப தெளிவா ஒண்ணு சொன்னாரு. எல்லாருக்கும் கை விலங்கு மாட்டின அப்புறம் தான் இப்படி கையை காமிப்போம், இவர் விலங்கு மாட்டாமே இப்படி கையை காமிக்கிறாருன்னா அப்ப ஏற்கனவே இவர் விலங்கிடப்பட்டிருக்கிறார், யார் மூலமாவோ இவர் விலங்கிடப்பட்டிருக்கிறார். அந்த விலங்கின் காரணமாக அந்த விலங்கு கையில போட்டிருக்கிறதுனால இவருடைய நடவடிக்கை இந்த மாதிரி இருக்கிறது. நாற்பத்தி ஒரு பேரை கொன்று விட்டு சாதாரணமாக சுத்தி கொண்டிருக்கும் ஆட்கள் பின்னாடி நீங்க போக வேண்டுமான்னு சொல்லிட்டு இளைஞர் சமுதாயத்துக்கான அறிவுரையை மிக தெளிவா கொடுத்திருக்கிறார். இது எப் என்ன காமிக்குதுன்னா, கிறிஸ்துமஸ் விழாவில் நேத்து பேசிய மத போதகர்கள், ஆயர்கள் அவங்க எல்லாத்த விட ஒரு சர்ச்சுக்கு உள்ள ஒரு மத அவங்களுடைய ஆலயத்துக்கு உள்ள ரெப்ரசன்ட் பண்ற ஒரு இவர் பேசுறாரு பாத்தீங்களா, இதுதான் முக்கியம், இந்த விஷயம் தான் முக்கியம். அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்களுடைய இதுல மேடையில் போய் பொய் பேசுவது மட்டும் இங்கே உங்களுக்கான இது வந்துராது. மக்களிடத்தில் என்ன உண்மையை சொல்ல வேண்டுமோ, அதுவும் முக்கியமா இளைய சமுதாயத்திடம் எதை நாம பரப்புரை செய்ய வேண்டும், அதை செய்யாமல் தவறி போனால் நாளைக்கு நம்மளை காப்பாத்த யாரும் இருக்க மாட்டாங்கிற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடுதான் அவர் சொன்னது. அப்படிதான் நான் சொல்றேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.